Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. இன்னைக்குண்டான lunch menu என்ன அப்படின்றத நம்ம கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம்.
Hi all. So இன்னைக்கு அஹ், கர்நாடகால வந்து கன்னட ராஜோத்சவா, அதாவது இந்த ஸ்டேட்டோட பிறந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவாளோட அஹ், நவம்பர் ஃபர்ஸ்ட் வந்து கன்னட ராஜோத்சவா. எல்லாருக்குமே கன்னட ராஜோத்சவா சுபாஷைகளோ, விஷஸ் டு ஆல். ஸோ இன்னைக்கு பார்த்தேன் அப்படின்னாக்கா, நான் வந்து வீக்கெண்ட் வெளியில போக வேண்டிய வேலை இருக்கு. அதனால ஒரு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சிம்பிளிஃபைடு ஒரு தளிகை ஒன்று இன்னைக்கு நான் பண்ண போறேன். நேத்திக்கு சில விஷயங்கள்லாம் மறந்து போயிட்டேன். ஒரு இம்பார்ட்டன்டான கொஸ்டின் மறந்து போயிட்டேன் நான். நீங்க தான் தளிகை பண்றீங்களா, உங்களுடைய வாய்ஸ் வந்து வீடியோல டிஃப்ரெண்டா கேட்கறது அப்படின்னு சொல்லி சொன்னா, ஆஹ், நான் பேசுறதும் நானே தான், குக் பண்றதும் நானே தான். எங்க ஆத்துல நான் சொன்ன மாதிரி நான், எங்க ஆத்துக்கார், எங்க அப்பா தான் இருக்கா. ஸோ நான் தான் தளிகை பண்றேன். எங்க ஆத்துல வேலைக்கெல்லாம் ஆள் கிடையாது. ஸோ நான் தான் குக் பண்றேன். அஹ் ரெண்டாவது வந்து இந்த பாத்திரத்துல வந்து இது பெயிண்ட் வந்து ரியாக்ட் பண்ணுமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். சரி, பொதுவாகவே இது வந்து அஹ், இந்த செராமிக் அண்ட் இதெல்லாம் வந்து பேக் பண்ணி எடுத்துறதுனால அந்த பெயிண்ட் வந்து ஃபுட்டோட ரியாக்ட் பண்ணாது, சேஃப் தான். ஸோ உங்களுக்கு ரொம்ப பயமா இருந்தா இந்த மாதிரி பிளைனா இருக்கிறதா வாங்கிக்கோங்க. குரல் வந்து முடிஞ்ச மட்டும் ட்ரை பண்ணுங்க. ஒரு தடவை இன்வெஸ்ட்மெண்ட் காஸ்ட்லியா இருக்கும். இது ஏழு லேயர் ஆஃப் கிளாஸ். இது ஆக்சுவலா செராமிக்ல கிளாஸ் உடஞ்சதுன்னா பீஸ் பீஸா உடையும். ஸோ இது வந்து ஈவன் நம்ம இப்போ லைஃப் ஸ்டைல் எல்லா இடத்துலையும் கிடைக்கிறது பயங்கர காஸ்ட்லி. ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் ஜாக்கிரதையா வச்சிருந்தாக்கா, நான் என்னோட இந்த பவுல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னாக்கா பதினஞ்சு வருஷமா வச்சுட்டு இருக்கேன் நான். ஸோ அதனால இது அமெரிக்கால யூஸ் பண்ணிட்டு திருப்பி அங்கேருந்து எடுத்துன்னு வந்து இங்கேயும் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்க யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா நம்ம போட்ட காசு நமக்கு கிடைச்சிடும். ஸோ இன்னைக்கு உண்டான தளிகைக்கு போகலாம். உங்க எல்லாருக்கும் வீடியோ பிடிச்சிருந்தா தயவு செய்து வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. கன்னட ராஜோத்சவாவோட கொடி வந்து எல்லோ அண்ட் ரெட். நான் இன்னைக்கு அதனால எல்லோ அண்ட் ரெட் காம்பினேஷன்ல ஒரு ட்ரெஸ் போட்டிருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
உண்டான ஒரு சிம்பிள் தளிகைக்கு எடுத்து வச்சுன்னு இருக்கிற ஐட்டம் பார்த்தேன் அப்படின்னாக்கா, நான் கீன்வா எடுத்து வச்சுன்னு இருக்கேன். அதுக்கப்புறமா கொத்தரங்காய், துவரம் பருப்பை வந்து ஊற போட்டு வச்சுட்டுருக்கேன். ஸோ இதை வச்சு இன்றைக்கி என்ன தளிகை அப்படின்றத வாங்க பார்க்கலாம். நம்ம வந்து முதல்ல கீன்வா பண்ணிட்டுலாம். இது வந்து சாதம் மாதிரியே தான், சாதத்துக்கு ரீப்ளேஸ்மெண்ட் அவ்வளோதானே தவிர வெயிட் ரிடக்ஷன் பண்ணுறவா இது இவாலாமே நீங்கள் ரெகுலர் பேசிஸ்லேயே இதை சாப்பிட்லாம். முன்னாடியெல்லாம் இது ரொம்ப கிலோ ஆயிரம் ரெண்டாயிரம்லாம் விற்றுது. இப்போ ஆல்மோஸ்ட் நார்மலுக்கு வந்துடுத்து. ஸோ நான் இப்போ வந்து முக்கால் அஹ், டம்ளருக்கு ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி, அதாவது முக்கால்னா ஒன்றரை தண்ணி, ஒன்றரை டம்ளர் தண்ணி எடுத்துக்க வேண்டியதான். இது என்ன பிராண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா டிமார்ட்டோடதே கீன்வா இது அவளுடைய ஓன் பிராண்டு தான் இது. இது வந்து இதோட விலை வந்து அரை கிலோ வந்து எண்பத்தி நாலு ரூபா போட்டிருந்தது. எண்பத்தி நாலு ரூபாய்க்கு buy one get one means kilo எண்பத்தி நாலு ரூபா கணக்கு வருது. அரிசியுமே இப்போ எழுபத்தி ரெண்டு ரூபா எழுபத்தஞ்சு ரூபாலாம் விற்கிறது கண்ணா பின்னான்னு என்னென்னமோ. ஸோ நான் வந்து இதை எடுத்துன்னு இருக்கேன். இதில் நம்ம கதம்ப சாதம் பண்ணலாம், புலாவு பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். இதை வந்து அலம்பிட்டு இந்த ஒன்றரை டம்ளர் ஜலத்தையும் குத்தி ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறமா குக்கரில் மூணு சவுண்டு விட்டு எடுத்துருவேன் நான். கண்டிப்பாக வெயிட் ரிடக்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறவா சாப்பிட்டா ரொம்ப லைட்டாக இருக்கும், ஹெவி ஃபீலிங்காக இருக்குது, ப்ளோட்டப் இருக்காது உங்களுக்கு. ஸோ நான் இப்போ இதை அலம்பிட்டு இதில் ஒன்றரை டம்ளர் ஜலமும் குத்தி அப்படியே ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு அப்புறமா குக்கரை அடுப்பில் வைக்கிறேன். நான் இதை அலம்பிட்டு நான் வந்து ஒன்றரைக்கு பதிலாக ரெண்டு டம்ளர் ஜலம் குத்தின்னு இருக்கேன். எனக்கு கொஞ்சம் சாஃப்டன் ஆகும். உதிர் உதிராக வேணுங்கிறவா கரெக்டாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் கூட வச்சாலுமே இது வந்து ஒன்றும் ஆகாது, நல்லா மலர்ந்து வரும். இது வந்து இந்த கீன்வா வந்து ஒரு டைப் ஆஃப் சீடு. இது யாருக்கெல்லாம் குளுட்டன் இன்டாலரன்ஸ் இருக்கோ அவாலாம் இதை தாராளமாக சாப்பிட்லாம். இது ரிச் இன் ப்ரோட்டீன். நம்ம நார்மலாக சாதத்துக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக பண்ணிக்கலாம். நாங்கள் எங்கள் ஹஸ்பண்ட் யூஎஸ்லலாம் இருந்தபோது இந்த காஸ்கோவில் ஹோல்சேலில் கிடச்சிட்டு இருந்தது. அவர் சா அரிசிக்கு பதிலாக இதை தான் சாதமாக குக் பண்ணி சாப்பிட்ருவார். ப்ளஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடியெல்லாம் இது ஆயிரம் ரூபாய்க்கு கிடச்சிட்டு இருந்தது. இப்போ இங்கே விலை கம்மியானதுனால இதை நீங்கள் ஒன்ஸ் இன் அ வைல் சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. சாப்பிட நம்ம பருப்பு உருண்டை குழம்பு பண்ணிக்கலாம். ரொம்ப நாளாச்சு பருப்பு உருண்டை குழம்பு பண்ணி, எனக்கு அது சாப்பிடணுன்னு இருந்தது. ஸோ அதனால் நான் வந்து துவரம்பருப்புலாம் நான் மட்டும் அது மட்டும்தான் போட்டு பண்ணுவேன். சில பேர் வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்ட் துவரம்பருப்பு தேர்ட்டி பர்சன்ட் கடலப்பருப்பு போடுறா. நான் முழுக்க முழுக்க துவரம்பருப்பு போட்டு மட்டுமே பண்ணுவேன். அதுக்கப்புறம் புளி ஜலம் நினச்சிட்டு இருக்கேன். இந்த துவரம்பருப்பு அலம்பின ஜலம் இருக்கு இல்லையா, நம்ம வந்து செடிகளுக்கு குத்தலாம். ரொம்ப நல்லா செடி வந்து நல்லா செழிப்பாக வளரும். அதை கீழே கொட்டுறதுக்கு பதிலாக முன்னாடிலாம் நம்ம கழனி தண்ணி மாடுக்கெலாம் குத்துவோம் இல்லையா, இப்போ அந்த ப்ராக்டிஸ்லாம் போயிடுத்து. நான் என்ன பண்ணுவேன், இதை அலம்பின ஜலத்தை அப்படியே செடிக்கு கொண்டு போய் குத்திடுவேன். என்னமோ ஒரு நாலு செடி வச்சுருக்கேன், அந்த நாலு செடியில் நான் அதை ஊற்றிடுவேன். பருப்பு ஜலத்தை செடிக்கு கொட்டிட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறமா இந்த பருப்பு தேவையான அளவுக்கு காரம், உங்கள் உங்கள் தேவைக்கு தகுந்தாப்புல காரம் போட்டுக்கோங்க. நான் ஊற வச்ச பருப்போட கொஞ்சமாக உப்பு, இந்த தடவை நான் வந்து இந்த எம்டிஆர் ஹிங்கு வாங்கினேன். அவ்வளோவா நல்லா இல்லை, அதில் ஏதோ ரவை கலந்த மாதிரி இருக்குது பார்த்தாக்கா. ஸோ இதை வந்து ரொம்ப ஜலம் குத்தாமல் கெட்டியாகவே அரைச்சிண்டா பெட்டராக இருக்கும். ஸோ இதை மொத்தத்தையும் அரைச்சிட்டு உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். இப்போ அரைச்சது வந்து ஒரு தட்டில் இந்த மாதிரி எண்ணெய் தடவின்றலாம். அதுக்கப்புறமா இதை வந்து இந்த மாதிரி நம்ம வந்து உருட்டி ஒரு வேட்டில் வச்சு எடுத்துட்டுருவோம். இதை ஃபுல்லு உருட்டிட்டு காமிக்கிறேன். ஸோ பார்த்தேன்னாக்கா நான் உருட்டி ஒரு தட்டில் வச்சுன்ட்டேன். அதுக்கப்புறம் வானலியில் ஒரு இந்த ரிங் இருக்கு இல்லையா, அது பேஸ் போட்டுட்டு இப்படியே வச்சிடலாம், வேலை ஈஸியாகிடும். அதுக்கப்புறமா இதே வானலியிலே நம்ம குழம்பு காய் எல்லாமே பண்ணிடலாம். ஜஸ்ட்டு கொதி வரட்டும். அதுக்கப்புறமா இந்த மூடியை போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் வேட்டில் வச்சு எடுத்துட்டாக்கா அப்புறமா குழம்பு பண்ண வேண்டியதான். பார்த்தேன்னாக்கா உள்ளுக்குள்ளே வெந்நீர் கொதிக்க ஆரம்பிச்சுடுத்து. இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு டென் மினிட்ஸ் நல்லா அது வேட்டில் வச்சு எடுத்துட்டுலாம். பருப்பு வந்து வேகிறதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணிட்டுலாம், இந்த கட் பண்ணின கொத்தரங்காயை மைக்ரோவேவில் ஹீட் பண்ணிக்கலாம். சி நீங்கள் இந்த மைக்ரோவேவை வந்து இந்த மாதிரி குக்கிங்க்கெலாம், அதாவது வேக வைக்கிற ஐட்டங்களுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுருவோம் இதில், ஸோ that காய் வேகும். ஸோ இதை ஃபுல்லுமே நான் வந்து இந்த பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுறேன். ஸோ நான் இந்த மாதிரி பாத்திரத்தில் ஃபுல்லும் போட்டுட்டு ரொம்ப ஜலம் வழிய வழியெல்லாம் வைக்கல, கொஞ்சம் தான் வச்சேன் இல்லையா, அதோடைய ஸ்ட்ரீம்லேயே இந்த காய் வெந்துடும். இந்த வெசல் இதை நான் இப்போ உள்ளே வச்சுட்டு உங்களுக்கு சொல்கிறேன். சி இந்த செராமிக் வெசல் பார்த்தேன் அப்படின்னாக்கா இது வந்து கொரல், இது வந்து ஒரு செவன் லேயர் ஆஃப் கிளாஸ். இது யாரோ ஒருத்தர் நேற்றுக்கு கேட்டிருந்தா இதில் உள்ள பெயிண்டிங் வந்து ஃபுட்டுக்கு வந்து இதுவாகுமா, அஃபெக்ட் பண்ணுமா அப்படின்ட்டு. அந்த மாதிரி இல்லை, அது வந்து யூஸ்வலி பேக் பண்ணிவிடுவோம் அந்த பாத்திரத்தை. அந்த மாதிரி நேரத்தில் நமக்கு வந்து ப்ராடக்ட்டு வந்து அந்த பெயிண்டோடலாம் ரியாக்ட் ஆகி ஒன்றுமே பண்ணாது, சேஃப் தான். நல்லா வந்து குக் ஆகிடுத்து பார்த்தேன்னாக்கா ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஹார்ட்னஸ் இருந்தால் போதும். ரொம்ப ஹார்டாக இருந்தால் அப்புறம் சாப்பிடவே முடியாது. ஸோ இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த இதை வந்து எடுத்து வச்சுட்டு இதை பாத்திரத்தை இந்த ஜலத்தெல்லாம் வடிய விட்டுட்டு இதே வாணலியிலே நம்ம வந்து இந்த ஜலத்தை கீழே கொட்டிட்டு நம்ம இதே வாணலியிலேயே குழம்பு பண்ணிட்டுலாம். ஸோ சின்ன அடுப்பில் வாணலியை வச்சுன்ட்டேன். தாளிக்கிறதுக்கு கடுகு, வெந்தயம், குழம்பு பொடி, அதுக்கப்புறமா மஞ்சள் பொடி, உப்பு, புளிஜலம், பெருங்காயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அழகாக பாருங்கள் எவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக வந்திருக்கு. கரெக்டான இது, ரொம்ப ஹார்டு இல்லாமல் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இதை எடுத்துட்டாச்சு. நம்ம இப்போ இது கொஞ்சம் சுடட்டும். ஸோ வானொலியில் எண்ணெய் குத்தின்ட்டேன். கடுகு வெந்தயம் போட்டிருக்கேன். பொரியட்டும். எண்ணெயில் பொடி பொரிஞ்சுதுனாக்கா அருமையாக இருக்கும் வாசனை. சில பேர் வந்து கடைசியாக பொடி போட்டால் நல்லா வாசனை வரும்னு சொல்கிறா. அது ஒரு மெத்தடு, அது ஒரு வாசனை கொடுக்கறது. இந்த மாதிரி எண்ணெயில் பொடியை நீங்கள் பொரிச்சிட்டு பண்ணலாக்கா உங்களுக்கு அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். சி கொஞ்சம் ஒரே மாதிரியாக அப்படின்றதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி காமிக்கலாம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. உப்பையும் போட்டுன்ட்டேன். ஒரு கொதி வரட்டும். இது குழம்பு கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுத்து. புளி ஜலன்றதுனால கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த உருண்டையை இதோட சேர்த்துடலாம். சில பேர் அரைச்சிட்டு அப்படியே உருட்டி உள்ளே போடுறா. அது குக் ஆனதுக்கப்புறம் அது அப்படியே முதந்து மேலே வந்துடும் அப்படின்ட்டு. நான் அது இது வரைக்கும் ட்ரை பண்ணல. எனக்கு என்னமோ இது வந்து உடம்புக்கும் ஒன்றும் பண்ணாது, வெந்துருத்துனான்ற ஒரு இதுதான். ரொம்ப கேஸ் ஃபார்ம் ஆகிடுத்துனா கஷ்டம். ஸோ அதனால் இந்த மெத்தடை நான் ஃபாலோ பண்ணுறேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிச்சாக்கா அந்த பருப்பு உருண்டைக்குள்ளே கொஞ்சம் உப்பு காரம் எல்லாம் இறங்கும். நம்ம இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். ஸோ இப்போ நல்லா கொதிச்செடுத்து இந்த இது போதும். நம்ம இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தரங்காய் தேங்காய் போட்ட காய் பண்ணிக்கலாம். பருப்புருட்டை குழம்பு ஃபஸ்ட் கிளாஸாக ரெடியாக எடுத்து ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். குழம்பு கொஞ்சம் நீர்க்க பண்ணிண்டாக்கா இந்த கொஞ்ச நேரம் கழித்து இந்த பருப்பு உருண்டை என்ன பண்ணும், குழம்பு அத்தனையும் உரிய ஆரம்பிக்கும். நீங்கள் கெட்டியாக பண்ணிட்டேன்னாக்கா சாப்பிட போகிற நேரத்தில் குழம்பே இல்லாமல் போயிடும். ஸோ அதனால் கொஞ்சம் நீர்க்க பண்ணிட்டா அது உறிஞ்சது போக கொஞ்சம் குழம்பு இருக்கும். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டு பருப்பு உருண்டையை தொட்டுன்றலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும்.
சரி, பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வெந்துருத்து. உங்களுக்கு எந்த அளவுக்கு அது சாஃப்ட்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அஞ்சு நிமிஷமோ ஏழு நிமிஷமோ வேக விட்டுக்கோங்க. நான் இப்போ வானொலியில் கடுகு, உளுத்தம்பருப்பு, வத்த மிளகாயை போட்டு இந்த கொத்தரங்காயை சேர்த்துண்டுறேன். கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சுடுத்து நம்ம இப்போ வேக வச்சு எடுத்துட்ட கொத்தரங்காயை உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கேன். ஒரு பெரட்டு பெரட்டி தேங்காய் போட்டு ஆஃப் பண்ண வேண்டியதான். நான் பருப்பு உருண்டை குழம்பு பண்ணதுனால இதை பருப்பு உசிலி பண்ணல. பருப்பு உசிலி பண்ணாலுமே கொத்தரங்காய் நல்லா இருக்கும். ஸோ பருப்பு உருண்டை குழம்பு பண்ணதுனால இன்றைக்கி தேங்காய் போட்ட காய் தான், சிம்பிள் தளிகை தான் இன்றைக்கி. ஸோ காய் ஆல்ரெடி வெந்ததுனால சட்டுன்னு வந்து ஜலம்லாம் நல்லா வத்தினதுக்கப்புறமா கொஞ்சமாக தேங்காய் போட்டுட்டேன். அதுக்கப்புறமா எங்கள் அம்மாவோட டச் வந்து கொஞ்சம் இதில் இப்படி சர்க்கரை தூவினா தான் எங்களுக்கு பிடிக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் கொத்தரங்காயில். இல்லைன்னா ஒரு மாதிரி ஒரு என்ன சொல்கிறது அசட்டு கசப்பாக இருக்கும். தேங்காய் போட்டு பண்ணேன்னா, சாரி சர்க்கரை போட்டு அதில் பண்ணேன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். யாரெல்லாம் பண்ணுவேன்னு கமெண்ட்டில் போடுங்க. இது என்னோடய ஸ்டைல். சர்க்கரை வேண்டாம், ஐயய்யா சர்க்கரையா, ஏன்னா எங்கள் ஆத்துக்கார் எல்லாமே கல்யாணம் ஆகி வந்த புதுசில் என்னது சர்க்கரை போட்டிருக்க அப்படின்னு வேறு. எனக்கு பிடிக்கும்பா சர்க்கரை போட்டா அப்படின்ட்டு. ஸோ அதனால் சர்க்கரை கொஞ்சம் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேண்டான்னு நினச்சிருந்தா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இன்றைக்கு உண்டான தளிகை நமக்கு மணக்க மணக்க ரெடியாக எடுத்து நான் இப்போ இந்த கீன்வா எப்படி ரெடியாக இருக்குன்னு சொல்லி காமிக்கிறேன் பாருங்க. ஃபஸ்ட் கிளாஸாக ரெடி ஆகிடும் பார்த்தீங்கன்னாக்கா. சரி, நல்ல அப்படியே சாதம் மாதிரி குக்காக இருக்கும். தண்ணி வந்து எப்படியா இருந்தாலும் நமக்கு வந்து கொஞ்சம் சாஃப்டனாக இருந்தால் பெரியவா சாப்பிட்றச்ச ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கம்மியாக வச்சுன்னா உதிர் உதிராக கிடைக்கும். புலாவுலாம் பண்ணச்ச கொஞ்சம் கம்மி ஜலம் விட்டுண்டா உதிர் உதிராக கிடைக்கும். அதுக்கப்புறமா பருப்பு உருண்டை குழம்பு, அப்புறமா கொத்தரங்காய் தேங்காய் போட்ட காய். ஸோ ஒரு சிம்பிள் தளிகை தான் இன்றைக்கி. Hope you are all enjoying my video. If you like it, please like and subscribe my channel. Thank you for வாட்சிங். Bye bye all.